புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி மன்றத்தில் பணிபுரியும் சுமார் 60 தூய்மையாளர் பணியாளர்களுடன் இணைந்து தை திருநாள் பொங்கல் வைத்து கொண்டாடி பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகையுடன் புத்தாடை வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்து குஷிப்படுத்திய திமுக கட்சியின் ஊராட்சி மன்ற தலைவர் புதுப்பாக்கம் மா ஆறுமுகம் பணியாளர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியில் சிறுசேரி செல்லும் பிரதான சாலை ஒட்டி அமைந்துள்ள புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி மன்ற வளாகத்தில் நேற்று காலை சுமார் 10 மணி அளவில் தமிழர் திருநாளாம் தை திருநாள் பொங்கல் திருவிழா தூய்மை பணியாளர்களுக்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியை திமுக கட்சியின் புதுப்பாக்கம் முதலிய ஊராட்சி மன்ற தலைவர் மா ஆறுமுகம் ஏற்பாடு செய்து தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் லலிதா கிரிபாபு, புதுப்பாக்கம் சிறுசேரி ஊராட்சி ஒன்றியக்குழு உறுப்பினர் ஆதிலட்சுமி கண்ணபிரான், வார்டு உறுப்பினர்களான சித்ரா சீனிவாசன், சாந்தி ராஜேந்திரன், லதா ஏழுமலை, தீபா பிரபு, பி ஏழுமலை, புஷ்பலதா தினகரன், we Ramachandran, G Arumugam ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இவர்களுடன் ஊராட்சியில் பணிபுரியும் சுமார் 60க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர். ஊராட்சி மன்ற அலுவலகம் எதிரே படியில் வைத்து சூரியனுக்கு தீப ஆராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொங்கல் பானையில் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட அனைவரும் சேர்ந்து அரிசி வைத்து பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டனர். பின்னர் பொங்கல் பானை பற்ற வைக்கப்பட்டது. அடுத்தடுத்தாக ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் தலைவர் ஆறுமுகம் தூய்மை பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா ரூபாய் 1000 ரொக்கம் பொங்கல் முன்னிட்டு ஊக்கத்தொகை வழங்கி அவரவர் அளவுக்கு ஏற்றவாறு புத்தாடைகளை வழங்கி தைப்பொங்கல் மற்றும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். பின்னர் பொங்கல் பானை இறக்கி வைத்து சுவாமிக்கு பொங்கல் வைக்கப்பட்டு தீப ஆராதனை காட்டப்பட்டது. இறுதியாக தூய்மை பணியாளர்கள், ஊராட்சி மன்ற அலுவலக ஊழியர்கள் அனைவரும் சேர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் மா ஆறுமுகத்திற்கு ஆள் உயர ரோஜா மாலை அணிவித்து தங்களது தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஊராட்சி மன்ற தலைவர் அனைவரையும் ஒருங்கிணைத்து செய்திருந்தார். அங்கு வந்திருந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊராட்சி மன்ற செயலர் ஏழுமலை நன்றி தெரிவித்தார்.